எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்னென்னா, வேட்டை நாய்கள்ன்ற ஒரு நாவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாவல் எழுதினவங்க பேர் நரன். இவங்களோட பூர்வீகம் விருதுநகர் மாவட்டம். கிட்டத்தட்ட 2002லேருந்து இவங்க இலக்கிய உலகத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கவிதை தொகுப்பு, சிறுகதை தொகுப்புகள், அப்புறம் இந்த நாவலை திரைப்படமாக்குறதுக்கான உரிமையை இயக்குனர் சுதா கொங்காரா வாங்கியிருக்காங்க அண்மையில். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டெப்த்தான ஒரு இன்டென்ஸான நாவல்னு சொல்லலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு ஜானர் படிக்க பிடிக்கும். சிலருக்கு தன்னம்பிக்கை கதைகள் படிக்க பிடிக்கும், சிலருக்கு வாழ்க்கை வரலாறுகள் படிக்க பிடிக்கும், இன்னும் சிலருக்கு கொஞ்சம் கமர்ஷியல் மூவி பார்க்குற மாதிரி நாவல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் படிக்க பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கான ஒரு நாவல் தான் இது. கதைன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. அதே மாதிரி இந்த நாவலோட மையப்புள்ளின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா இரண்டு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று அதிகார வேட்கை. இந்த மொத்த பவரும் தாங்கிட்டா தான் இருக்கணும், தான் தான் எல்லாத்துக்கும் ஒரு சுப்பீரியராக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன் அதை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் அடையிறதுக்காகவும் எந்த வகையான எல்லைக்கும் போவான்றதும், அதே மாதிரி விசுவாசத்தை நிரூபிக்கிறதுக்காக சிலர் எந்த எல்லைக்கும் போவாங்கன்றதையும் இந்த நாவலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதான் இரண்டு துருவங்கள் தான். ஒரு சாரார் அதிகார வேட்கைக்காக எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் போகிறாங்கன்னு இருக்கும். இன்னொரு சாரார் அவங்க மேலே இருக்கிற விசுவாசத்தை காட்டுறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போகிறாங்கன்னு இருக்கும். நாவலோட பேஸ் லைன்னு பார்த்தா இந்த ரெண்டும் தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நாவல் வந்து சிறுவர்கள் குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நாவல் கிடையாது. ஏன்னா இதில் நிறைய வன்முறை காட்சிகள்லாம் ரொம்ப எலாபரேட்டாக சொல்லியிருப்பாங்க. ஐ மீன் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாகவே விவரிச்சிருப்பாங்க. அதனால் சின்ன பசங்களை தவிர்த்து இது ஒரு மெச்சூர் ஆடியன்ஸ்க்கான ஒரு நாவல் தான். அதை இந்த இடத்துல நான் நிச்சயமாக நான் பதிவு பண்ணி ஆகணும். ஸோ ஒரு மெச்சூர் ஆடியன்ஸ்க்கான ஒரு நாவல் தான் இது. ஸோ ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கு பின்னாடியுமே ஒரு கதை இருக்கும், ஒரு கிளை கதைகள் இருக்கும். அது எந்த விதத்துலையுமே நாவல்லேருந்து வெளியே போகாது. அந்த முக்கியமான மையப்புள்ளிக்குள்ளே இவங்களோட கதைகளும் ஒன்றோட ஒன்றா பின்னப்பட்டிருக்கும். அதனால் நமக்கு இந்த பாத்திரம் ஏன் வந்துச்சு, இது ஏன் வரலன்னு சொல்லி நமக்கு எந்த ஒரு கேள்வியுமே எழாது. அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நாவலில் இவங்க கேரக்டர் இப்படி தான் நம்மளால் யாரையுமே ஜட்ஜ் பண்ண முடியாமல் இருக்கும். ஏன்னா ஒரு முன் தீர்மானமே இதில் இருக்காது. ஏன்னா இதில் யாரையுமே முழுசாக நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, முழுசாக இவங்க தப்பானவங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான ஒரு என்ன சொல்லலாம், ஒரு தங்களுக்கே உண்டான ஒரு நியாயத்தை வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையுமே ஒரு grey shade தான் இருக்கும். அது ரொம்ப யூனிக்காக தெரியும். ஏன்னா நம்ம எப்போவுமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு யாரையாவது ஒருத்தரை பிராண்ட் பண்ணுறதுல நம்ம ஒரு தீர்மானத்தோடு இருப்போம். இதில் அப்படி இல்லாமல் மனுஷங்கன்னா எல்லா குணங்களும் நிறைஞ்சவங்க தான் மனுஷங்க. அது எந்த சதவீதத்தில் இருக்குங்கிறதா இருக்குன்னு சொல்லி நாவலில் ஒவ்வொரு சாப்டர்லேயுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ஐ மீன் படிக்கிறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு நாவல் தான். ஒரு பேஜ் டர்னர் தான். ஒரு அத்தியாயத்தை நம்ம படித்தோம்னா அடுத்தடுத்த அத்தியாயங்கள் நமக்கு போய்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு நல்ல சுவாரஸ்யமான நாவல் தான். இதை நம்ம படித்து முடிக்கும்போது நமக்கே ஒரு வெப் சீரிஸ் பார்த்த ஒரு ஃபீல் வரும். ஏன்னா அத்தனை கதாபாத்திரங்கள் இருக்கும், அத்தனை அத்தியாயங்கள் இருக்கும். நாவலே கிட்டத்தட்ட 2 பாகங்களாக வெளியிட்டாங்க. இது எப்படி வந்துச்சுன்னா, ஜூனியர் விகடனில் வாரம் வாரமாக நரன் தொடர்கதையாக எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விகடன் பிரசுரத்தில் 2 பாகங்கள் கொண்ட நாவலாக வெளியிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இதில் கதைகளும் இருக்குது, நிறைய கிளை கதைகளும் இருக்குது. ஐ மீன் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் ஏற்ற மாதிரி. ஸோ அந்த நாவலை திரைப்படமாக்குற உரிமையை வாங்கின அன்னைக்கே சுதா கொங்கரா என்ன ட்வீட் பண்ணியிருப்பாங்கன்னா, இதை திரைக்கதையாக மாற்றுறது ரொம்ப சவாலாக இருக்குன்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா எந்த விஷயத்த ஒரு திரைப்படமாக்கன்னா அப்படியே எல்லாத்தையும் நம்மளால் அதில் காட்ட முடியும். அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால் சுருக்கவும் முடியாது. ஸோ இந்த நாவல் கண்டிப்பாக படித்தவங்களாம் அது எப்படி அது ஸ்க்ரீனில் தெரியும்னு பார்க்குறது நிச்சயமாக ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இந்த நாவல் சொன்ன மாதிரி தான் ஒரு மெச்சூர் ஆடியன்ஸ்க்கானது. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கமர்ஷியல் சினிமா லவர்னால் இந்த நாவல் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். வட்டார வழக்குகள் இதில் நுட்பமாக கையாண்டிருப்பாங்க. அதுவே ஒரு நம்பகத்தன்மையை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நிச்சயமாக இந்த நாவல் படிக்கலாம். இந்த இதெல்லாம் அந்தளவுக்கு ஒரு ஒவ்வொரு மனுஷங்களோட குணநலன்கள் என்னென்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அதிகார வேட்கைக்காக ஒருத்தன் என்னென்ன பண்ணுறாங்கிறதையும் தன்னோட விசுவாசத்தை நிரூபிக்கிறதுக்காக ஒருத்தன் என்னென்ன பண்ணுறாங்கிறது தான் முக்கியமான கதை. ஏன்னா ஒரு பக்கம் கன்னிங்காக இருக்கணும், ஒரு பக்கம் ஒருத்தன் இன்னசென்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுதான் தன்னோட ஒரு வாழ்நாள் குறிக்கோள்னு நினச்சி அவன் வாழ்க்கையை எப்படி தொலைக்கிறாங்கிறது, அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறையும் அது எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறது தான் இல்லை ரொம்ப ரத்தமும் சதையுமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நிச்சயமாக எல்லாருமே படிக்கலாம். அது மாதிரி அதான் சுதா கொங்கரா சொன்ன மாதிரி இதை ஒரு திரைப்படமாக பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக அந்த நாவல் படித்து பாருங்கள். உங்களோட கருத்துக்கள் என்னென்னு எல்லாரும் சொல்லுங்கள். நன்றி.